அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 3ஆம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு அசஸ்மெண்ட் வந்து பி தற்சமயம் வந்து ஓப்பன் ஆகிருக்கிறது. அசஸ்மெண்ட்டு ஏக்கானது நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய TNSED ஆப்பை வந்து லாக் அவுட் பண்ணி நீங்கள் வெளியே வர வேண்டாம். திருப்பி நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியே வந்தீங்க அப்படின்னா அசஸ்மெண்ட் வந்து ஏக்கானது மீண்டும் நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அசஸ்மெண்ட் வந்து பிக்கானதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போது உங்களுடைய TNSED ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். இப்போ லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 3 வகுப்பு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இனி 24ஆம் தேதி ஓப்பன் ஆகும் அசஸ்மெண்ட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ்க்கு போய்க்கிங்க. கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அதில் ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபார்மேட்டிவ் பி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் டேம் 3யை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் மந்த்து மார்ச் செலக்ட் பண்ணிவிட்டு அசஸ்மெண்ட் 3 அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி 1 or 2 seconds load ஆன மாணவருடைய நேம் காக்கும். ஸ்டார்ட் அசஸ்மெண்ட்னு கொடுத்துருங்க. இந்த வழிமுறை பின்பற்றி தான் நீங்கள் அசஸ்மெண்ட் மேற்கொள்ள வேண்டும். ஏதாவது மாணவர்கள் வரல அப்படின்னா ஆப்சண்டா அல்லது லாங் ஆப்சண்டா அப்படிங்கிறத போட்டுட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.